ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்தேன் என்றால் சூப்பர் சி போவோம் என்று வெளிக்கிட்டு போயும் போது என்னுடைய மகனுக்கு சொன்னேன், என்னை வந்து இதில் ரக்கு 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 ரக்குன்னு சொன்னேன். அவர் சொன்னார் ரக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவருக்கு தெரிஞ்சுட்டு இவ வந்து வீடியோ எடுக்க போகிறாண்டு அவர் வடிவாக தெரியும் அவருக்கு. அப்போ நான் சொன்னேன், இங்கே வாங்க எனக்கு வேணும், நான் இதுக்கு போகிறேன், என்ன நிப்பாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லி போகிறான். ஏனென்றால் நீ ஆக்களை வீடியோ எடுக்கக்கூடாது. நான் சொன்னேன், நான் கேட்டு போட்டு எடுப்பேன், ஏன்னா நல்லா இருக்குது, பேர்த்தை கொண்டாடி நான் பார்க்கல, அப்போ இதையே வடிவாக எடுக்கலாம். ஏன்டா வீட்டில் வந்து பேர்த்தை கொண்டாடுறோம் பார்க்க, அப்படி பார்க்கல உணர்ந்து பாரு, இன்னும் அழகாக வந்து அந்த பிள்ளைண்ட ஃபோட்டோ எல்லாம் போட்டு அழகாக பேர்த்தை கொண்டாடினேன். அப்போ மகன் சொன்னான், நோ நோ என்னால் இயலாதுன்னு சொல்லி போட்டார். அப்போ வந்து தான் போயிடுவேன்னு சொல்லி போட்டார். அப்போ நான் சரின்னு சொல்லி போய் கடையை போயிட்டு திரும்ப வந்து நான் என்ன செய்தேன்டா, என்னை இதில் இறக்கி விடுன்னு சொல்லி நின்று கொண்டேன். அவர் முன்ன இறக்கி விட்டுட்டு போட்டேன். ஆனால் உள்ளுக்க போனேன், அவ்வளோ அழகாக பேர்த்தை கொண்டாடினேன் பாருங்க. இப்படி போட்டெல்லாம் போட்டு ஒரு பொம்பளை பிள்ளை தான் பேர்த்தை என்ன அழகாக பேர்த்தை கொண்டாடினேன் வந்து பாருங்க. உள்ளுக்க வந்து பாருங்க, இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் தண்ணி, இதெல்லாம் குளிக்கிறது ஸ்விம்மிங் பூல். குழந்தைகளை கொண்டு வந்து குளிக்க பார்க்கலாம். குழந்தையிலேருந்து ஒரு 5 வயசு குழந்தையெல்லாம் இருக்கலாம், குளிக்கலாம். 12 வயசு குழந்தை, 5 வயசுலேருந்து 12 வயசு குழந்தை. அங்கால வந்து லைப்ரரி இருக்குது பாருங்க, இன்னும் அழகாக லைப்ரரி இருக்குது. லைப்ரரி போய் புக்ஸுகள் எல்லாம் எடுத்து வாசிக்கலாம். இங்கால வந்து பாருங்க பார்க்க இன்னும் அழகாக இருக்குதுன்னு சொல்லி இதை பாருங்க இப்படி இருக்குன்னு. எல்லாரும் இப்போ சரியான வெயில், கனடாவில் வந்து பயங்கர வெயில், வீட்டுக்கே இருக்கலாம் தீயுது. அப்போ எல்லா மக்களும் பார்க்க வந்து நிற்கிறார்கள் பாருங்க, இன்னும் அழகாக வந்து பார்க்க நிற்கணும்னு சொல்லி பார்க்க நின்று இவ்வளோ அழகாக நிற்கணும்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ அழகாக நிற்கணும்ண்டு. பள்ளிக்கூட குழந்தைகளை எல்லாம் கேம்புக்கு கூட்டி வந்துட்டு கூட்டி கொண்டு போயினோம். ஒரு ஒரு இடமா போயினோம், அப்படியே குழந்தைகளையும் கொண்டு போவினோம். பாருங்க, உள்ளுக்க போனால் நல்ல நிறைய பொருட்கள் இருக்கின்றது, விளையாடக்கூடிய நிறைய எல்லாம் கட்டி வச்சுக்கணும், அழகாக கட்டி வச்சுக்கணும் பாருங்க, இன்னும் அழகாக கட்டி வச்சுக்கணும்னு சொல்லி அழகாக கட்டி வச்சுக்கணும். பார்த்தீங்களா, குழந்தைகள் எல்லாம் அந்த மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு. இந்த கம்பி சுற்றுது பார்த்தீங்களா, அந்த கம்பியில் ஏறி நின்றீங்கன்னா சுற்றுவீங்க. அங்கே பாருங்க, அம்மா இவன் வந்து புதாரன்னு விழுந்துட்டா அந்த மண்ணுக்குள்ள. இந்த கம்பி எந்த நேரம் சுற்றி கொண்டே இருக்கும். இதில் ஏறி நின்றீங்கன்னா இதை சுத்தும் போட்டு நல்லா சூப்பர் என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்க இப்படி இருக்கு நிலத்தில் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த அங்கே அந்த இதில் இருந்து கீழே நாங்கள் விழுந்தோம்னா நிலத்துல எல்லாம் மண் பட்டுடுமாண்டு அதுக்கு வந்து மரத்தூளுகள் போட்டுக்கணும் அழகாக. மற்றது மழை பெய்யும், எல்லாம் சம்மருக்கெல்லாம் மழை பெய்யும், அது சீராயிடுமன்றபடியாக. இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக எல்லாம் அந்த நிலத்தை பாருங்க, இவ்வளோ அழகுபடுத்தி வச்சுக்கணுமாண்டு. அவ இங்கே பாருங்க அந்த இடமெல்லாம் சூப்பர் இடம். இதுதான் கனடா, கனடா வெனட் பார்க். இந்த பார்க்கு இப்போ வெனட் VET வெனட் பார்க். இதில் வந்து விளையாடலாம், குழந்தைகளை கொண்டு வந்து விளையாடலாம்.
நல்லா ஊஞ்சலெல்லாம் ஆடலாம், குழந்தைகளை கொண்டு போய் ஊஞ்சல் ஆடலாம். முந்தியெல்லாம் நான் கொண்டு போய் வச்சு ஆடுவேன் குழந்தைகளை. இப்போ அவங்களெல்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்க விடவே மாட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதெல்லாம் தொங்கு பாலம், அவ்வளோ அழகாக எல்லாம் விளையாடக்கூடிய இடம், நல்லா சூப்பர் இடம். இதில் வந்து 5 தொடக்கம் 12 வயசு குழந்தை தான் உள்ளுக்க போகலாம், உள்ளுக்க போய் விளையாடலாம்.
Public.
வேறுங்க எல்லோரும் சாப்பாட்டை கொண்டு வந்துட்டு மேசையில் வச்சு சாப்பிட்டு, ஏன்னு சொன்னால் இப்போ வந்து சரியான வெயில், அதன் காரணத்தால் எல்லோரும் வந்து பாக்கக்கே வச்சு சாப்பிட்டு போட்டு என்ஜாய் பண்ணி போட்டு போயினா பாக்கக்கே பர்த்டே எல்லாம் கொண்டாடினா. பாருங்கள் இந்த முந்தைய இதை பாருங்கள், நத்த கணக்கு எல்லாம் செய்து வச்சுக்கணும் குழந்தைகள் ஆடுறதுக்கு. இதெல்லாம் புது புதுசாக எல்லாம் எல்லாம் கொண்டு வந்துக்க. வண்டு கணக்கு, நத்த கணக்கு எவ்வளோ அழகாக எல்லாம் வச்சுக்கணும் ஒரு பார்த்தீங்களா? நல்லா அழகாக இருக்கின்றது, பார்க்கும்போது அழகாக இருக்கின்றது. இங்கே வந்து பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். 2 வண்டுகள் வருகின்றது பாருங்க. இவையெல்லாம் பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி இருக்கிறாங்க விரியணும்னா அவைய பாருங்க, அவை எப்படி விரியணும், பலூன்களும் கொண்டு விரியணும், நல்லா அழகாக விரியணுங்க. பாருங்க வாரினா அவன் இந்த கதை பேச்சுகள்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக பேசிக்கொண்டு விரியணும் உள்ளுக்க. அங்கே நல்ல என்ஜாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்போம்.